அண்ணே, நாளைக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் வேணுண்ணே.
டேய், இந்த மாசம் நீ நிறைய லீவ் எடுத்துட்டடா.
வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குண்ணே.
சரி, ஓகே.
ஆ சரிண்ணே. நாளைக்கு ஒரு நாள் தானே, உங்கள் பைக்கை பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சாவி மட்டும் கொடுங்கண்ணே.
வேலு.
அண்ணே.
உங்ககிட்ட எதுக்கு அவன் பைக் கேட்குறான்? அவனுக்கு தான் லைசன்ஸே இல்லையே.
நாளைக்கு லவர்ஸ் டே இல்லைண்ணே, அதான் அவங்க ஆளோட போகிறத கேட்குறான்.
டேய்.
அண்ணே.
அப்ப இந்த விஷயத்துக்காக தான் நீ அடிக்கடி லீவ் எடுத்திருந்தியா?
இல்லைண்ணே, நாளைக்கு நான் வரலன்னா அவன் என் கூட பேச மாட்டேன் கோச்சுமே சொன்னானே, அதான்.
நாளைக்கு நீ வேலைக்கு லீவ் போட்டு போனா நாளைக்கு அவன் கூட பேசிடுவா. ஆனா உனக்கு வேலையே இல்லைன்னா லைஃப்ல அவன் கூட பேசாம விட்டுட்டு போறது கூட வாய்ப்பு இருக்கு. உன்னை புரிஞ்சுக்கிறவளா இருந்தா நாளைக்கு நீ போலன்னா கோச்சிக்க மாட்டா. இவ்வளவு பொறுப்பா இருக்கானேன்னு உன்னை நினைச்சு சந்தோஷம் தான் படுவா. எல்லாருக்கும் காதல் வேணும் தான். ஆனா அந்த காதல் வேணும்னா முதல்ல கையில பணம் வேணும். புரியுதா? இதுக்கப்புறம் உன் விருப்பம்.
ஏய், அவர் சொல்றதெல்லாம் கேட்காத. அண்ணன் உனக்கு நாளைக்கு வண்டி தரேன்.
நீங்கள் சொன்னதே எனக்கு போதுண்ணே. எனக்கு சாவி வேணாண்ணே.